காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் ஏனாத்தூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது நடைபெற்றது. இம்முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற 15 அரசு துறைகளை சார்ந்த 46 சேவைகளை பெற ஏராளமான வந்திருந்தனர். இந்நிலையில் இம்முகாமினை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஒவ்வொரு துறைக்கும் சென்ற அவர் அங்கு கோரிக்கை மனுக்களை அளிக்க வந்தவர்களிடம் கனிவோடு அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தும் உரிய நடவடிக்கை எடுத்திடவும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். குறிப்பாக இவ்வாய்வின் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர்கள் ஏராளமானோர் தங்களது விண்ணப்பத்தினை அளிக்க காத்திருந்த நிலையில் அவர்களுடன் சற்று கலகலப்பாக உரையாடிய MLA, உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் இத்திட்டத்தின் மூலம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஏதேனும் அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டால் அப்பொழுது என்ன செய்வீர்கள்? ஆகையால் முதலில் அனைவரும் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடை பெற்று பயனடையுங்கள் என கனிவோடு மகளிரிடத்தில் கோரிக்கை விடுத்து பேசினார்.